I welcome you to learn English. ஒரு சென்டென்ஸை பார்த்து அதனுடைய தமிழ் மீனிங் பார்த்துட்டு அதே மாதிரி சென்டென்சஸ் நீங்களாக ஃப்ரேம் பண்ணி practice பண்ணலாம் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு, எழுதுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், he gives அப்படின்னு இருக்கு பாருங்கள், அவர் கொடுக்கிறார். ஹீ வந்திருக்கிறதுனால கிவ்வோட எஸ் ஆட் ஆயிருக்கு. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான rule. He gives, he takes, he eats, he drinks, இந்த மாதிரி வரும். He gives அப்படின்னா அவர் கொடுக்கிறார், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், நிகழ்காலத்தில் நடக்குது. He has given, அவர் கொடுத்து விட்டார். He has been given, அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அவர் கொடுத்து விட்டார், அவருக்கு கொடுக்கப்பட்டது. He has given, he has been given. இந்த கிவன் அப்படிங்கிற வார்த்தை எப்படி வந்திருக்கு? அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு வேர்ப் லேர்ன் பண்ணுறப்ப அதனுடைய பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ரெண்டையுமே தெரிஞ்சுக்கிறணும். இந்த வீடியோவில் ஹேஸ் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக ஹேஸ் யூஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். இந்த ஹேஸ், have இந்த ரெண்டு வார்த்தைக்கு அப்புறம் ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வரணும். இந்த சேனலில் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு செப்பரேட் வீடியோ இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. கீழே கொடுத்துருக்கேன் பாருங்களேன். கிவ் அப்படின்னா கொடுக்கறது, கேவ் அப்படின்னா past tense, give, gave, given. அந்த கிவன் அப்படின்னு ரெட் கலரில் இருக்குல்ல, அதுதான் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ ஒவ்வொரு வேர்புக்கும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் கண்டிப்பாக இருக்கும். Give, gave, given, take, took, taken, eat, ate, eaten, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? டிக்ஷனரியில் இருக்கும், ஆன்லைன் டிக்ஷனரியில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை மனப்பாடம் பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸி. முக்கியமான வேர்ப்ஸ்க்காவது தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி வாக்கியங்கள் பேச முடியும், எழுத முடியும். He has given, அவர் கொடுத்து விட்டார். He has been given, அவருக்கு கொடுக்கப்பட்டது. இதே மாதிரி அவர் எடுக்கிறார், அவர் எடுத்து விட்டார், அவருக்கு எடுக்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எடுக்கிறதுக்கு இங்கிலீஷில் என்ன? டேக். ஓகே, ஸோ அவர் எடுக்கிறார், he takes. அவர் எடுத்து விட்டார், he has taken. அப்போ இந்த டேக்கோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள், டேக்கோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? டேக்கன். பாஸ்ட் டென்ஸ் என்ன? Took. Take, took, taken. He has taken, அவர் எடுத்து விட்டார். அந்த பீன் அப்படிங்கிற வார்த்தை வந்தவுடனே அவருக்கு எடுக்கப்பட்டது அப்படின்னு மாறிடுது, அர்த்தமே மாறிடுது. அவள் கேட்டாள், அவள் ஒரு கேள்வி கேட்டாள், அவள் கேட்டுவிட்டாள், அவள் கேட்டுக்கொள்ளப்பட்டாள். இதை எப்படி சொல்றது? கேட்கறதுக்கு இங்கிலீஷில் ஆஸ்க், காதில் கேட்கறதுக்கு லிசன், இது வந்து கேள்வி கேட்கறது ஆஸ்க். ஆன்சர்ஸ் பாருங்க. She asks, அவள் கேட்டாள். She has asked, அவள் கேட்டுவிட்டாள். She has been asked, அவள் கேட்டுக்கொள்ளப்பட்டாள். இந்த பீன் வந்தோடனே அர்த்தம் மாறிடும்.
பறவை சாப்பிடுகிறது, பறவை சாப்பிட்டு விட்டது, பறவை சாப்பிடப்பட்டது. சாப்பிட்றதுக்கு இங்கிலீஷில் ஈட். இதை வச்சு இந்த சென்டென்சஸ் எழுதுவோம். அதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ஈட், அதனுடைய பாஸ்ட் டென்ஸ் என்ன? ஏட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? ஈட்டன். அப்போ ஹேஸ் ஈட்டன் அப்படின்னு வரணும். பேர்ட் ஈட்ஸ். பேர்டு அப்படிங்கிறது ஒரு பேர்டு, அதனால சிங்குலர் இருக்கிறனால வேர்போட எஸ் ஆட் ஆகுது. Bird eats, bird has eaten, bird has been eaten. இப்போ எழுதுறதுக்கு ரைட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இந்த வாக்கியங்களை நீங்கள் இப்போ சொல்லுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சொல்லி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். Student writes, student has written. Written அப்படிங்கிறது past participle of write. Student name has been written. அவள் பாடுகிறாள், அவள் பாடிவிட்டாள், பாடல் பாடப்பட்டு விட்டது. பாடுறதுக்கு இங்கிலீஷில் சிங். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு சேனல் Sen Talks ப்ளஸில் English Model Sentences மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். She sings, அவள் பாடுகிறாள். She has Sung, அவள் பாடிவிட்டாள். சாங் ஹேஸ் பீன் சங், பாடல் பாடப்பட்டு விட்டது. சங் அப்படிங்கிறது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆஃப் சிங். பேசுகிறதுக்கு உங்களுக்கு இங்கிலீஷில் என்ன அப்படிங்கிறது தெரியும், அதனுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த தமிழ் வாக்கியங்களை டிரான்ஸ்லேட் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. He speaks, he has spoken, he has been spoken. Tamil meaning கொடுத்துருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுத்தப்படுத்துகிறார். சுத்தப்படுத்துறதுக்கு இங்கிலீஷில் என்ன? நம்ம டெய்லி செய்கிற செயல்கள், அதுக்கு இங்கிலீஷில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கிலீஷ் ஈக்குவலன்ஸ் தெரிஞ்சால் தான் நம்ம வார்த்தைகளை யூஸ் பண்ண முடியும், சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ண முடியும். உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான் clean. He cleans, he has cleaned, he has been cleaned. அவர் சுத்தம் செய்யப்பட்டார். அவர் முடிக்கிறார், அவர் முடித்து விட்டார், அவர் முடித்து வைக்கப்பட்டார். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணுங்கள். He ends, he has ended, அவர் முடித்து விட்டார். He has been ended, அவர் முடித்து வைக்கப்பட்டார். ஸோ இந்த மாதிரி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்புறம் பீன் அப்படிங்கிற வார்த்தை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தீங்க. ஹேஸ் மட்டும் யூஸ் பண்ணி இந்த வீடியோவில் பார்த்தீங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் have, had எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.